உங்ககிட்ட ஜோசியம் பார்க்க வர்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் பரிகாரம் சொல்கிறீங்க. அந்த பரிகாரம் சொல்கிறது எல்லாருக்குமே அந்த பரிகாரம் வேலை செய்யுமா? யாருக்கெல்லாம் பரிகாரம் சொல்லுவீங்க? எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்கா?
ஓகே, பரிகாரம் அப்படின்ற என்னன்னா, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் முயற்சி மெய்வருத்த கூலி தரும்னு திருவள்ளுவர் சொல்கிறார். ஆக கடவுள் நமக்கு விதித்திருப்பது சரியில்லை என்றால் அதை நாம் முயற்சியால் பெறலாங்கிறது அவரோட வாக்கு. அந்த முயற்சியில் முயற்சி பல வகை, அதில் ஒரு வகை தான் பரிகாரங்கிறது. பரிகாரமும் ஒரு விதமான முயற்சி தான். பரிகாரத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, ஒரு பாவ மன்னிப்புங்கிற மாதிரியான ஒரு தத்துவார்த்தம் இருக்குது. எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணுமோ அதுக்கு கடவுளே என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறது தான் பரிகாரத்தோட முதல் தத்துவம். ரெண்டாவதாக உளவியல் உளவியல் ரீதியாக மோட்டிவேஷன் கிடைக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் பரிகாரத்தினால. இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், அதனால் இனிமேல் நமக்கு நல்லது நடக்குன்ற ஒரு எண்ணம் ஏற்படும். மூணாவதாக தத்துவார்த்த பரிகாரம், இது இதுக்கு இது இது செய்கிறதுன்னு சொல்லி செய்கிறதுனால அதனாலே நடக்கும். ஆக முயற்சிகளால் முயற்சிகள்லாம் நம்மளுடைய முயற்சிகளெல்லாம் மேற்கொண்டு என்ன ஆகும்னா அதிகப்படுத்தப்படும். இந்த மாதிரி பரிகாரத்தோட பலன் இதெல்லாம் இருக்குது. எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்கா அப்படின்னா எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்குது. ஆனால் எல்லா பரிகாரமும் பலன் தருமாங்கிறதுல மட்டும் சந்தேகம் இருக்குது. பல பேருக்கு பரிகாரங்கள் பலன் தராமல் போகிறதும் உண்டு. பல பேருக்கு பரிகாரங்கள் பலன் தராமல் போனதும் உண்டு, போவதும் உண்டு. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, அதுக்காக மெஜாரிட்டி பரிகாரங்கள் நிறைய பேருக்கு பலன் தந்திருக்குது, அதை நம்ம எடுத்துக்கணும். மைனாரிட்டியாக, அதாவது கொஞ்சமாக சில பேருக்கு சில விஷயங்களுக்கு நடக்காமல் போகிறது உண்டு, அதை பற்றி கவலைப்படக்கூடாது. திருக்குறளே ஒன்று ஒன்று சொல்லும், இது இன்னாரால் நடக்கணும் அப்படின்னு தெரிஞ்சு பண்ணணும்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமான பரிகாரம் எல்லாராலையும் கொடுக்க முடியாதுங்கிறது ஒன்று தெரிஞ்சுக்குங்க. நான் ஸ்லோவாக பேசுகிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா எதுக்கும் ஸ்கிரிப்ட் கிடையாது நம்மக்கிட்ட. கேள்வி கேட்ட நொடியில் நமக்கு வர்றது சொல்லுவோம். அந்த நேரத்தில் சில விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். உள்ளார்ந்து ஆத்மாலேருந்து ஒரு ஏதோ ஒன்று தோணுது, அதை நம்ம சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சொல்ல போகிற பாருங்க. எல்லாருக்கும் பரிகாரம் எல்லாராலையுமே செய்ய முடியாதுங்க. உதாரணத்துக்கு அப்படின்னோன்னா அது ஞாபகத்துக்கு வருது. என்ன அப்படின்னா, ஒரு ரிஷி பத்தினி அகலிகை, அவங்க வந்து சாபத்தால் பாறையாக மாறிவிட்டார்கள்.
ராமரோட குருவான வசிஷ்டர் அந்த பக்கம் வராரு. வசிஷ்டர் விஸ்வாமித்திரர், வசிஷ்டர் தான். வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. விஸ்வாமித்திரருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வரும்போதா அப்படின்னு நினைக்கிறேன். ஆக ஏதோ அந்த மகான் வந்து வரும்போது இந்த பா பாறையை பற்றியான விளக்கம் கொடுக்குறார். இது வந்து அகலிகை பாறையாக போனது கணவரோட சாபத்தினால இப்படி பாறையாயிட்டாங்க. நீ இந்த பாறையின் மீது பாதத்தை வைத்தால் அவர் சாப விமோசனம் பெற்று மீண்டும் வருவார்னு. அப்போது ராமர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் மகா குரு, நீங்கள் மகா ரிஷி, பிரம்ம ரிஷி வேறு, நீங்களே அதை செஞ்சிடலாமே அப்படின்னா அப்போ சொல்கிறாரு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, இது இது இன்னாரால தான் நடக்கணும்னு இருக்கும், அது அது அப்பப்போ தான் நடக்கணும்னு இருக்கும். அதனால் ராமர் அவதாரம் எடுத்து வந்து அவர் பாதம் பட்டாதான் அந்த விமர்சனம் நடக்கணும்னு இருக்கிறதுனால நீ மட்டுமே வச்சாதான் நடக்கும், வேறு யார் அதில் வந்தாலும் யார் பாதம் பட்டாலும் அது நடக்காதுன்னு சொல்லிடுறார். அதனால் வசிஷ்டர், வியாசர், விஸ்வாமித்திரர் போன்ற மகரிஷிகளால் கூட பண்ண முடியாத ஒரு விஷயத்தை ராமர்ன்ற அந்த ம அவதார புருஷன் பாதம் பட்ட உடனே அது நடந்தது. அந்த அம்மா வந்து பாறையிலேருந்து விலக்கி அவங்க வந்து பெண்ணாக வராங்க. அவங்களுக்கு ந அவருக்கு நன்றி சொல்லிட்டு போகிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா, நம்ம நூறு பேர் பல ஜோசியர்கிட்ட போவாங்க. ஏதோ ஏதோ ஜோசியர்கிட்டலாம் போயிட்டும் எனக்கு அது நடக்கலை, இது நடக்கலை, ஏதோ ஏதோ கோவிலுக்கெல்லாம் போயிட்டோம், ஏன்னா எவ்வளோ வேண்டிட்டேன் அது நடக்கலை, இது நடக்கலை, எவ்வளோ செஞ்சுட்டேன் அது நடக்கலை, இது நடக்கலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சின்னதாக சொற்பமாக ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, வேறு யாரோ ஒரு ஆள், அவர் சொன்னோன்னே நடக்கும். இவ்வளோதான் விஷயம். ப்ரீகேஜிலேருந்து குழந்தைங்க படிச்சுக்கிட்டே வரும். கடைசியாக எங்கேயோ போயிட்டு பட்டம் வாங்கிடுவாங்க. அந்த கிரெடிட்டு கடைசியாக சொல்லிக் கொடுத்த அந்த ப்ரொஃபஸருக்கு மட்டும் போய் சேரணுமா, அல்லது பிகினிங்லேருந்து ஏபிசிடி சொல்லி கொடுத்ததுலேருந்து வருமானாக்கா எல்லாருக்கும் தான் வரும். இதெல்லாம் கடந்து தான் அது வந்திருக்குது. அதனால் நீங்கள் ஆயிரம் பரிகாரம் செஞ்சீங்கனாலும் அதெல்லாம் செஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் இந்த பரிகாரம் செஞ்சால் தான் நடக்கணுன்ற விதி இருக்கிற காரணத்தினால இதெல்லாம் உங்களோட புண்ணியம் கணக்கில் அக்குமுலேட் ஆகிட்டே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிட்டே வரும். கடைசியாக தான் இது. இப்போது ஒரு பானை இருக்குது, அதில் ஒரு ஒரு புடியாக அரிசி போடுறோம். தொண்ணூற்றொம்பது புடி போட்டுட்டோம். இப்போ நூறாவது புடி போட்டோன்னா அது நிறையுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்காக எதுக்கு இந்த நூறாவது புடியை மட்டும் முதலே போட்டுட்டா நிறைஞ்சிருமா என்ன?
தொண்ணூத்தோரு புடி போட்டதுக்கு அப்புறமா கடைசியாக போடுறது தான் நடக்கும். அதனால் இந்த தொண்ணூத்தோராவது புடிக்கு வந்து பெரிய இதுவும் கிடையாது, விசேஷமும் கிடையாது. அதுதான் இப்போது உங்களுக்கு நடைமுறையில் இருக்க மாதிரி சொல்கிறேன் பாருங்க. இன்னும் கூட நிறைய உதாரணங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். கிரிக்கெட் விளையாடுறாங்க, இரநூத்தி நாற்பத்தாறு ரன்னு எடுத்தாக்கா வின் பண்ணலாம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரன்னு எடுத்துகிட்டு கடைசி விக்கெட்டு அவுட் ஆகிடுச்சு, லாஸ்ட் முன்னாடி விக்கெட்டு அவுட் ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட் விக்கெட்டுக்கு ஒருத்தர் வராரு, அவர் ஒரு லொட்டை வச்சுட்டு அப்படியே ஒரு ரன்னை எடுத்துகிட்டு இரநூத்தி நாற்பத்தாறு நான் எடுத்துகிட்டு வின் ஆகிட்டாருன்னு வச்சுங்களேன். நாற்பத்தாறு நாற்பத்தேழு எடுத்து வின் பண்ணிட்டார். வின்னிங் ஷாட் தான் அவர் அடித்தார். அதனால் மொத்த வெற்றிக்கு அவருக்கு போய் கிரெடிட் கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. இவரால் இது நடக்கணும்னு இருக்குது, அதனால் அது நடந்தது. கடைசியாக கடை அந்த முன்னாடி தொண்ணூற்றொம்போதுலலாம் போயிருப்பான், செஞ்சுரி அடித்தவன்லாம் போயிருப்பான், எவ்வளோ இருக்கும். அதெல்லாம் விட கடைசியாக அது அந்த மாதிரி தான் இது ஆன்மீகத்தில். யாருக்குமே வந்து அந்த கிரெடிட்டை வந்து ஒட்டுமொத்தமாக கொடுக்க முடியாதுங்க. அது அப்படி இப்படி வரும். இன்னாரால் தான் இது நடக்கணும்னு இருக்கிறதுனால வரும். ரெண்டு விதம் சொன்னேன், இன்னால் தான் நடக்கணும், இது எப்போ நடக்கணுமோ அப்போ தான் நடக்கணும். அதுக்கு முன்னாடியே செஞ்சாலும் பிரயோஜனம் இல்லாமல் போகிறது உண்டு, அப்படியே பயனற்ற கிடக்கும். ஆனால் அந்த புண்ணியங்கள் அக்குமுலேட் ஆகிட்டே வரும். எப்போ வந்து யாரால் நடக்கணுமோ அதுதான் நடக்கும். கடைசியாக வர்றதுனால அவருக்கு தான் அந்த கிரெடிட் போய் சேருது. அந்த மாதிரி இருக்கும். சிலது யார் என்ன பண்ணாலும் வர முடியாது, அது சாபத்துக்கு சொன்னது. யார் என்ன பண்ணாலும் வர முடியாது, ராமர் வந்து பாதம் வச்சதான் நடந்ததுன்ன மாதிரி இன்னாரால் தான் இது தீரணும்னு இருக்கும்போது அது மட்டும்தான் அவரால் நடக்க முடியும். மற்றபடி எல்லாம் நம்மளை மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் நம்மளோட புண்ணிய கணக்கில் வர வைத்துக்கிட்டே வருவார்கள். அது மூலியமாக ஒரு நாள் அது நிறைவு பெறும்பொழுது அது வந்து நமக்கு வந்து அந்த பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சரிங்களா? ரெண்டாச்சு. பரிகாரங்கள் வேலை செய்யுமா அப்படின்னாக்கா வேலை செய்யும் அப்படின்றதும் சொல்லிட்டோம். ஏன் அப்படி நடக்கும் அப்படின்னாக்கா, பிரார்த்தனையால் முடியாதது ஒன்றுமே இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். ஜபமே ஜெயம்னு சொல்லிட்டு கிறிஸ்தவ மதம் சொல்லுது. தொழுகையால் ஆகாதது ஒன்றும் இல்லைன்னு குரான் சொல்லுது. ஆக விதித்தது விதிப்படி தான் நடக்கணும் அப்படின்னாக்கா எவனுமே சாமி கும்பிட மாட்டான்ற தத்துவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அதை மாற்ற முடியுங்கிறதுனால தான் நம்ம கடவுளை வணங்குறோம். இல்லைன்னா வெறும் முயற்சி மட்டும் பண்ணிட்டு போயிடலாமே. முயற்சியை பற்றி சொன்ன திருவள்ளுவரும் எதுக்கு முதல்ல கடவுள் வாழ்த்து சொல்லியிருக்கிறார்? ஆக கடவுள் வாழ்த்து சொல்கிறாரு, ஊழ்வினையை சொல்கிறாரு, அதுக்கப்புறமா இந்தந்த சாமி பேரெல்லாம் சொல்கிறாரு. ஆக எல்லாமே இருக்கும்போது நமக்குடைய முயற்சியோடு கூடிய பரிகாரமும் அவசியமாகுது, கடவுளோட அனுகிரகமும் அவசியமாகுது. அதனால் பலன் தரும்.
தரக்கூடாதுன்னு இருந்தப்போ ஏதோ ஒன்று ரெண்டு மிஸ் ஆகலாம். இப்போ ஆப்ரேஷன் பண்ணுறாங்க டாக்டருங்க, நூறு ஆப்ரேஷன் பண்ணாங்க, நூறு பேரும் போயிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஒன்று ரெண்டு போயிருக்கும், மிஸ் ஆகிருக்கும். அது மைனர் ரிசல்ட்டெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. மேஜராக அவங்க ப நல்லா தான் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அறிவியலையோ அந்த டாக்டரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த மாதிரி முயற்சி பண்ணுறாங்க, எல்லாம் நடந்தது. ஆனால் ஒவ்வொரு முயற்சிக்கும் நடுவில் கையெழுத்து வாங்கிப்பாங்க. ஒரு முயற்சிக்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணும்போதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, ரிஸ்க்குக்கு கையெழுத்து வாங்கிக்கிறாங்க.
கையெழுத்து வாங்கி.
நீங்கள் சொல்லி நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் நான் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா? அப்போது நூறுத்துக்குமே அவங்க சந்தேகப்படுறாங்களானாக்கா அறிவியல் அந்த மாதிரி தான் இருக்குது, சட்டத்திட்டம் அந்த மாதிரி தான் இருக்குது. இங்கே அப்படி கிடையாது. எல்லாமே நம்ம பரிகாரத்தும் பண்ணுறோம், எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நடக்காமல் போகிறதும் உண்டு. இது நான் சொல்கிற பரிகாரம் இல்லை, மற்றவங்க சொல்கிறதெல்லாம் கூட இருக்கும். ஆனால் அந்த வின்னிங் ஷாட்டுங்கிற மாதிரி கடைசியாக யார்கிட்ட போய் நடந்ததோ அவங்களுக்கு தான் பேரு புகழ் போய் சேருது. அந்த மாதிரி முப்பத்தஞ்சு வருஷமாக பரிகாரம் பண்ணிட்டு எதுவுமே நடக்காதவங்க நம்மக்கிட்ட வராங்க, நாம் இதை பண்ணுறோம், இது நடக்குதுன்னு. அந்த மாதிரி என்கிட்ட வந்தவங்க கூட எங்கேயாவது போயிருப்பாங்க, அவங்க ஏதோ சொல்லி நடந்திருக்கலாம். ஓகே, அதுக்கு தானே உதாரணம் என்னன்னாக்கா நான் சொன்னது தான். நூறு புடி ச அரிசி எடுத்து போடுறோம், பானை நிறையல, நூறாவது புடி அரிசியில் தான் நிறையுதுனாக்கா அந்த நூறாவது புடிக்கு மொத்த கிரெடிட்டும் போய் சேர்த்துக்கோ சேரக்கூடாது. அதுக்கு முன்னாடி செஞ்சதெல்லாம் சேர்ந்து தான் காரணமாக இருக்கும் அப்படின்றதே நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் பரிகாரம் யாருக்கெல்லாம் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, பரிகாரம் எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்கான்னா எல்லாத்துக்குமே பரிகாரம் இருக்குது.
ம்
எனக்கு தெரியாமல் இருக்கலாம், மற்றவங்களுக்கு கூட சில ஒன்று ரெண்டுத்துக்கு பரிகாரம் தெரியாமல் இருக்கலாம் ஒழிய எல்லாத்துக்கும் பரிகாரம். வைத்தியமும் பரிகாரம் ஒன்று தாங்க. எல்லாத்துக்கும் வைத்தியம் இருக்கா? எல்லாத்துக்கும் வைத்தியம் இருக்குது. நமக்கு தெரியாமல் இருக்கும், இல்லை இந்தியாவில் அந்த வைத்தியம் இல்லாமல் இருக்கலாம். இந்த இந்த இங்கிலீஷ் மெடிசனில் இல்லாதது சித்த வைத்தியத்தில் இருந்துருக்குதா இல்லையா? கொரோனாலாம் எப்படி நடந்தது? இந்தியா மட்டும் சீக்கிரமாக அது இவ்வளோ பெரிய மக்கள் தொகையில் சொற்ப எண்ணிக்கையில் செத்து போனாங்களே ஒழிய மீதி பேர்லாம் காப்பாற்றப்பட்டோம். எதனால அது? நம்மக்கிட்ட அந்த வைத்திய முறை இருந்தது. அதுபோல் இந்த முறையில் இல்லைன்னா வேறு ஒரு முறையிலையாச்சும் இருக்கும். அதனால் எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்குது, நமக்கு அது தெரியாமல் இருக்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை ஒன்று. ஆக எல்லாத்துக்கும் பரிகாரம் வேலை செய்யுமா? கண்டிப்பாக வேலை செய்யும், பெரும்பாலும் வேலை செய்யும்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் பரிகாரம் கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்குது. ஒரு சிலருக்கு அந்த பரிகாரம் தெரியாமல் இருக்கும். ரெண்டாயிடுச்சு. மூணாவதா, எல்லாருக்கும் பரிகாரம் சொல்லுவீங்களா? நாம் எல்லாருக்கும் பரிகாரம் சொல்லுவோம், ஆனால் நல்லதுக்கு மட்டும் சொல்லுவோம். இப்போ சமீபத்தில் சமீபத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கானான்னு தெரியலமா, சமீபத்தில் ஒரு அம்மா வந்தாங்க. பாலியல் தொழில் செய்கிற அம்மா ஒருத்தவங்க வந்தாங்க.
ம்
அவங்க தன்னோட தொழில் சரியில்லை, எனக்கும் வயசாகிக்கிட்டு இருக்குது, எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, கரை சேர்க்க வேண்டியது நிறைய இருக்குது, என் தொழில் சரியால பரிகாரம் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க, கேட்குறாங்க தொழிலுக்கான பரிகாரம். அவங்களுக்குமே சில ராசிகளும் பரிகாரமும் சொல்லி அனுப்பிச்சிருக்கிறேன். ஏன் அப்படின்னா, நான் அந்த தொழிலை வந்து பாலியல் தொழிலாளியை வந்து நான் அது ஒரு பாவ தொழிலாக நான் நினைக்கல.
குற்றத்தொழிலாகவும் நான் நினைக்கல. கொள்ளை அடிக்கிறவனை காட்டிலும் இது எவ்வளோ மேலுன்னு நினச்சேன். அதனால் அவங்களுக்கு பரிகாரம் சொன்னேன். லஞ்சம் வாங்குறவனை காட்டிலும் இது எவ்வளோ மேலுன்னு நினச்சேன். அதுக்காக நான் சொன்னேன். சில பேர் லஞ்சம் வாங்கிட்டு மாட்டிக்கின்னு சஸ்பென்ஷன் ஆர்டர் கையில் வச்சுக்கின்னு எனக்கு திருப்பி வேலை கிடைக்கணும்னு சொல்லி வந்து கேட்குறவங்களாம் கூட இருக்கான். என்ன பண்ணுறதுன்னு கேட்குறான். அவனுக்கு ஒன்றாலும் சொல்லாமல் இருக்கலாம். தப்பு பண்ணால் மாட்டிக்கினான் போடா அவனுக்கு வேலை இல்லாமல் இருக்கட்டும்னு கூட சொல்லலாம். இது அந்த மாதிரில கூட கிடையாது. அடுத்தவங்க குடியை கெடுத்தாதாங்க பாவம், அடுத்தவனுக்கு தீங்கு செஞ்சாதான் பாவம். ஆக கடவுளை இவங்களுக்கு இப்படி தான் பிச்சை எடுத்து வாழணும்னு சில பேருக்கு படைச்சிருக்கான், சில பேருக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும்னு படைச்சிருக்கான். ஏதோ அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு நாசப்படுத்திக்கிறதுலலாம் வந்து நம்ம ஒன்றும் பண்ணுவோம். அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்கிறாங்களா அதை மட்டும் பார்த்து தான் நாங்கள் பாவ புண்ணியத்துக்கு நம்ம பலன் சொ சொல்கிறது. நீ செய்கிற தொழில் குற்றத்தொழில் கொலை தொழிலாக இருந்ததுன்னா, கொலை செய்கிறேன் கொள்ளை அடிக்கிறேன் இந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் நம்ம வந்து ஓடுதா இந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து பரிகாரம் தரமாட்டோங்க.
ம்.
தவறானவர்கள் பரிகாரம் தர்றதில்லை. ஆனால் பாதிப்படைஞ்சவங்களுக்கும் யாருக்கும் தீங்கு இல்லாமல் வாழ்க்கையை நடத்துகிறவங்களுக்கும் பரிகாரம் தர்றது உண்டு. இப்படி தான் சாஸ்திரம் சொல்லியிருக்கு, அதை தான் நாம் செய்கிறோம். ஜீசஸ் கிட்ட கொஞ்சம் பெரிய மனுஷன்லாம் உட்காந்துருக்குறாங்க, இவரும் உட்காந்துருக்கார். அப்போது அந்த ஊரில் இருக்கிற ஒரு விலை மாது பாலியல் தொழிலாளி தொழில் செய்கிற ஒரு பொம்பளை வந்து தைலத்தை தந்து ஜீசஸ் பாதத்தில் தடவுறாங்க. தடவி விட்டுட்டு என்னை ரட்சிக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அவர் அப்போ மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க, அந்த பொம்பளையை தொட விடாத, அவள் விபச்சாரி, அவள் பாவி, அவளை தொட விடாத அப்படி இப்படின்னு சொல்லி அடித்து தொடத்த பார்ப்பாங்க. அப்போ அவர் சொல்லுவார், நான் வந்து பாவிகளை ரட்சிக்க தான் வந்திருக்கிறேன், உங்களை மாதிரி எல்லாம் இப்போ தெரிஞ்ச சௌபாக்கியவான்களுக்கும் ஞானிகளுக்கும் போதிக்க நான் வரல, இந்த மாதிரியான பாவப்பட்ட ஜென்மங்களை ரட்சிக்க தான் வந்திருக்கிறேன்னு சொல்லுவார் ஜீசஸ். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தாலும் ஒரு மகான் சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தாலும் பா பாவப்பட்டவங்களுக்கும் பரிகாரம் தர் தர்றது தான் நல்லது முறை. அதனால் அப்படி சொல்கிறோம். உங்கள் எல்லா கேள்விக்கும் வந்துச்சா? யார் யாருக்கு பதில் சொ பரிகாரம் சொல்லுவோம். அப்புறம் எல்லா பரி எல்லாத்துக்கும் பரிகாரம் இருக்கிறதா, பரிகாரத்தினால பலன் இருக்கிறதா? ஆ எல்லாம் இன்னும் ஒன்று இருக்குது.
ம்.
சில பேருக்கு இப்போது விதி மதின்னு ரெண்டு இருக்குங்க. விதி மதி கதி அப்படின்னு மூணு விஷயத்தை நாங்கள் சொல்லுவோம். விதிப்படி தான் எல்லாரும் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க பெரும்பாலும். ஆனால் மதிப்படி நடத்துறதா நினைக்கிறாங்க. சிறு சிறு விஷயங்கள் தான் மதி கொண்டு நடக்குது.
எப்படி வந்து மொத்த பெட்டியும் ஒரு ஒரு பெட்டி இழுத்துன்னு போகுதோ ட்ரெயினில், ரயிலில், அந்த மாதிரி விதியோ அல்லது மதியோ மற்ற பெட்டிகளெல்லாம் இழுத்துட்டு போகுது. விதியோ அல்லது மதியோ மற்ற பெட்டிகளெல்லாம் இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு போகிறது உண்டு. எது பலமாக இருக்கோ அதாங்க இழுக்கும். எது பலமாக இருக்குதோ அதுதான் இழுத்துக்கிட்டு போகுது. அந்த வகையில் விதி போகிற போக்கில் மதி போதா, மதி போகிற போக்கில் விதி போதா அப்படிங்கிறதே நிறைய கேள்வியான விஷயம். ஞான கேள்விகள் அதுலேயே நிறைய இருக்குது நிறைய பேருக்கு. ஏதோ அதுக்கான சப்ஜெக்ட் இது கிடையாது, அது அப்புறம் சொல்லுவோம். ஆக விதி மதி கதி அப்படின்னு சொல்லக்கூடிய மூணு விஷயத்தில் விதினா தானாக நடக்கிறது, மதினா நாமளே நடத்திக்கிறது. எப்படி? விதினா தானாக நடக்கிறது, மதினா நாம நடத்திக்கிறது. இது ரெண்டில் எது ரிசல்ட்டாக வருதோ அது பேர் கதி, அது பேர் கதி. ஆக அந்த கதியை வந்து நாங்கள் காரகத்தை வச்சு பார்ப்போம், விதியை லக்னத்தை வச்சு பார்ப்போம், மதிய சந்திரனை வச்சு பார்ப்போம். சில பேருக்கு விதி மதி கதி எல்லாம் ஒரே வீட்டில் உட்காந்துருக்கும், ஒரே ராசி ஒரே லக்னம், அதுக்குள்ளேயே அந்த காரகனும் உட்காந்துருப்பார். இதுதான் வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும். அவருக்கு விதி இருக்கா, அவருக்கு அது பரிகாரம் பண்ணால் நான் செய்வாரா, அது ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்ற மூணு விஷயமும் இருக்கும். சில பேர் பெரும்பாலான மக்கள் ராசியும் லக்னமும் ஒன்றா கூடி இருக்கிறவங்க பெரும்பாலும் அவங்களுக்கு நடக்கிறது தான் நடக்கிறது, அவங்களால மாற்றிக்க முடிய மாட்டேங்குது. ஆனால் பரிகாரம்னு மனமோந்து செய்கிறவங்க அதில் ரொம்ப ரேர். ராசி லக்னம் சேர்ந்து இருக்கிறவங்க அவங்க பரிகாரம்னு ஒன்று செய்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக தான் இருக்கும். அப்படி அவர்கள் செய்யும்போது அவர்களுக்கும் ரிசல்ட் கிடைக்கிறது உண்டு. அவங்களுக்கும் ரிசல்ட் கிடச்சிருக்குது, அனுபவபூர்வமாக நாங்கள் பார்த்துருக்குறோம். இவங்களை இதை தவிர மீதி எல்லாருக்கும் ராசி வேறையாக இருக்கும், லக்னம் வேறையாக இருக்கும். லக்னத்துக்கு நாடி ஜோசியத்தில் க்ளீனாக போடுவாங்க. லக்னத்துக்கு ஏழாம் இடம் அஷ்டம அஷ்டமத்தில் போய் மறைஞ்சு போச்சு, இல்லை கெட்டு போச்சு, நீசமாயிடுச்சு, ராசிக்கு ஏழும் மறைஞ்சு கெட்டு போயிருக்கே அப்படின்னு அவர் பலன் சொல்லுவார். யார்? அகஸ்திய மகான் வந்து பலன் சொல்லுவார். இவங்களுக்கு இந்த இந்த பரிகாரம் செஞ்சால் அவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை நடக்க போகுதுன்னு. உடனே அவரோட சிஷியன் ஒரு குறுக்கு கேள்வி கேட்பார். அகஸ்தியரோட சிஷியன்னு யாரோ ஒருத்தர் ஒரு குறுக்கு கேள்வி கேட்பார். ஐயா குருவே, நாங்கள் சொல்கிறோன்னே தப்பாக நினைக்காதீங்க, ராசிக்கு ஏழும் கெட்டு போயிருக்கு, லக்னத்துக்கு ஏழும் கெட்டு போயிருக்குதே, இவங்களுக்கு எப்படி நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்பார். அப்போ இவர் சொ இவர் ஒரு சொல்வார், அதில் எந்த இடத்துல பலன் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓ, ராசிக்கு லக்னத்துக்கு ஏழு கெட்டு போயிருந்தாலும் காரகம் நல்லா இருக்குது, அதாவது கதி நல்லா இருக்குது, நான் சொல்கிற பரிகாரம் செஞ்சாக்கா நீ சொல்கிற அந்த கெடுபலன் ஏன் நடக்க போகுது நான் சொல்கிறேன் நல்ல பலனே நடக்கும், அதனால தான் நல்லது சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஸோ பரிகாரத்தினால பலன் காண வேண்டிய ஜாதகம்னு சிலது இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அந்த பரிகாரங்களை கரெக்டாக செய்கிற பட்சத்தில் அதெல்லாம் நடக்கும்னு அர்த்தம். ஆக விதியும் மதியம் ஒன்றா இருக்கிறவருக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக செஞ்சு முடிக்கணும். முடியாத பட்சத்தில் விதியும் மதியம் ஒன்றா இருக்கும். எப்படி ரெண்டும் ஒன்றா போகும். நடக்கக்கூடாதுன்னா நடக்கக்கூடாததை போவோம், நடக்கணுன்னா நடக்கணும்னு போவோம். அது மட்டும்தான் சேலஞ்சிங்காக இருக்கும். மீதி எல்லாருக்கும் விதி வேறு மதி வேறையாக இருக்கும்போது அதை மதிக்கொண்டு நம்ம பரிகாரம் செஞ்சோம்னா கண்டிப்பாக அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்புறமா.